Sir, Delhi கணேஷை பத்தி சொல்லணும்னா பொல்லாதவன் படத்துக்கு அவரை புக் பண்ணோம் சார். அப்பதான் அவர் வந்து அவர் முதல்ல ஏர்ஃபோர்ஸ்ல இருந்தாரு, டெல்லியில ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இங்க சென்னை வந்துட்டார். சென்னை வந்துட்டு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒரு கம்பெனில வேலை பார்த்துட்டு இருந்தாரு. நாங்க எயிட்டில நைன்டீன் எயிட்டில அவரை கன்ஃபார்ம் பண்ண போனோம். எங்களுக்கு வந்து ஒரு காமன் ஃப்ரெண்டு சாரின்னு பேரு, டெல்லி சாரின்னு நாங்க கூப்பிடுவோம். அவர் வந்து அவருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எல்லாருமே டெல்லியில ஒரு வழக்கம் உண்டு சார். அங்க வந்து இங்க வர எம்எல்ஏஸ், அங்க வேலை செய்யறவங்க, இவங்க எல்லாருக்குமே அந்த தமிழ் பற்று இருக்கும், தமிழ் பாதிப்பு, தமிழ் நாடகத்துக்கு மேல ஒரு பாதிப்பு. அதனால அங்கங்க பூர்ணம் விஸ்வநாதன், நம்ம டெல்லி கணேஷ், அவங்க ஒரு ட்ரூப், ஒரு ஏழு எட்டு ட்ரூப் இருந்தது. இவங்க எல்லாருமே டிராமா போடுவாங்க. இவங்க டிராமா எப்படி போடுவாங்க, டிராமா சொந்தமாகவும் போடுவாங்க, கதை எழுதுவாங்க. இங்க வந்து நம்ம மேஜர் சுந்தர்ராஜன், காத்தாடி ராமமூர்த்தி, சோ கிட்ட இவங்கள்ட்ட இருந்துல கதையை வாங்கி இவங்களே டிராமா போடுவாங்க. அது போடுவாங்க. சரி, இவங்களும் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க ஒரு விலைக்கு கொடுக்கும்போது அங்க போட்டு கொடுப்பாங்க. அப்படி டெல்லி கணேஷும் ஒரு ட்ரூப் வச்சிருந்தார். ஆஹ் எனக்கு தெரிஞ்சு சுந்தரம்னு ஒருத்தர் இருந்தாரு, நாகராஜன் ஒருத்தர் இருந்தார். இவங்கெல்லாம் வந்து அந்த ட்ரூப்ல வேலை பார்த்தோம். இவர் மெட்ராஸ் வந்த உடனே ஆஹ் இங்க வந்து அதுக்கப்புறம் காத்தாடி ராமமூர்த்தி ட்ரூப்ல போய் ஜாயின் பண்ணாரு. அதுல டௌரி கல்யாணம் வைபோகமேன்னு ஒரு படத்துல, அதுல வந்து பெரிய பேச்சு அவருக்கு, அவர் பண்ண ரோல் பெரிய பாப்புலர் ஆச்சு. அந்த ரோல் தான் படமா பண்ணும்போது விஜயகாந்த் பண்ணார் அந்த ரோல். அதனால அது ஒரு பெரிய பேர் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு டிராமா பண்ணிட்டு பட்டின பிரவேசம்ல பாலச்சந்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அவர் டெல்லி கணேஷ் ஆனாரு. நாங்க அதான் நாங்க இப்ப அவரு டெல்லி கணேஷ்க்கும் இந்த சாரிக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் ரொம்ப வருஷமா அவர் டெல்லியில இருந்ததுனால அவர் வந்து அவரை பார்க்க போறேன்னு சொன்ன உடனே எங்க அப்பாவுக்கு வந்து இந்த இந்த பொல்லாதவன இந்த இன்ஸ்பெக்டர் ரோல் டெல்லி கணேஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டார். அந்த மாதிரி வருவானாடா நடிப்பானாடா, நான் சொல்றேன் வாங்க அவர் நடிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாரி சொன்னார். நான் அப்போ சாப்பிட வந்துட்டேன். டே டே நீ போய் சாரியோட போயிட்டு நீ போய் அந்த டெல்லி கணேஷை பார்த்து நாளைக்கு வர சொல்லி சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அனுப்பிச்சிட்டாரு. நான் ராத்திரி ஒன்பது மணிக்கு அவரை அழைச்சிட்டு நேரக்க நடுத்தருன்னு இருக்கு இல்லையா, நம்ம இந்த பாரதிய வித்யா பவன் பக்கம், அங்க பண்ணா அங்க ஒரு ஒண்டு கொடுத்துட்டோம், சின்ன வீடு. அதுல ஒரு ரெண்டு துளி ஆடின்னு இருந்தது. ஒரு இவர் இவர் அப்பதான் சாப்பிட்டுட்டு சட்டை போடாம உட்காந்துட்டு இருந்தாரு. வந்த உடனே நாங்க அது மாதிரி சாரி வந்திருக்காருன்னு அவர் பார்த்துட்டு என்ன பார்த்தோன்னு ஷாக் ஆயிட்டார். ஏன்னா திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் பையன் வந்திருக்கான், தான் வந்து சட்டை கிட்ட போடாம வந்திருக்கான்னு. அப்புறம் எங்க ஒரு சட்டையெல்லாம் போட்டுன்னு வந்துட்டு பேசிட்டு வந்தோடனே நான் சொன்னேன், இந்த மாதிரி நாளைக்கு அமாவாசையா இருக்கு, அப்பா வந்து ஒரு ரோல் உங்களுக்கு வச்சிருக்காரு, அதனால நீங்க பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாரு, அதனால நீங்க வந்து நாளைக்கு வந்து வாங்க, வந்து அட்வான்ஸ் வாங்க கூப்பிட்டாரு, அதான் சொல்லிட்டு வந்தேன். அவர் நிறைய அந்த டெல்லி விஷயமா பேசியிருந்தாரு, அவரை பேசிட்டு வந்துட்டோம். இதுதான் எனக்கும் டெல்லி கணேஷ்க்கும் உள்ள ஃபர்ஸ்ட் மீட்டிங். அதுக்கப்புறம் அவர் வந்து வாங்கி வந்து நடிச்சாரு. அப்புறம் பொல்லாதவன் மைசூர்ல போய் ஷூட்டிங்கு, மைசூர் ஷூட்டிங்ல அவர் போய் நடிச்சு கொடுத்துட்டாரு. இந்த அப்புறம் மெட்ராஸ்ல ரெண்டு நாள் ஷூட்டிங். அப்புறம் பொல்லாதவன் வந்து நூறு நாள் ஓடித்து அவருக்கு ஒரு நல்ல பேரு கிடைச்சது. அதுக்கப்புறம் அடுத்த படம் சிம்லா ஸ்பெஷல். சிம்லா ஸ்பெஷல்ல அவருக்கு ஒரு ரோல் கொடுத்தோம். ரோல் கொடுத்தோம்னா அப்ப பார்த்து அவருக்கு ராஜாங்கம்னு ஒரு படம், விஜய் சாந்தியோட, விஜய் சாந்தியும் சந்திரசேகரும் நடிச்ச படம் ஒண்ணு. நம்ம சாருஹாசன் அண்ணா தான் கதை வசனம் எழுதி கொடுத்தாரு, ஆர் சி சக்தி டைரக்ஷன். அந்த படத்தோட கிளாஷ் வந்துடுது. இவருக்காக டெல்லியில வர முடியல பத்து நாளைக்கு. ஐயோ எனக்கு அந்த படம் ஒண்ணு இருக்கு, அதை அதையும் இது பண்ணணும் அப்படின்னு உடனே சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கதையில அவருக்கு வந்து பேங்க் மேனேஜர் அவருக்கு லீவு கொடுக்கல, சோ நான் மெட்ராஸ்லயே இருக்கேன்னு சொல்லி ஒரு டைலாக்கை போட்டு அவரை இங்க மெட்ராஸ் கட்டி விட்டுட்டோம். ரொம்ப சொன்னா வாங்க வாங்க சார் பார்த்து வாங்க, நீங்க சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சா வாங்க முடிஞ்சா வாங்கன்னு சொல்லி சொல்லி பார்த்தோம். இல்ல அவரு இல்ல சார் இல்ல சார்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபுட் கார்பரேஷன்ல வேலை, இதுவும் வேலை, அவருக்கு மெட்ராஸை விட்டு வெளில வர முடியாத சூழ்நிலையில இருந்தாரு. ஸோ அவரை அதனால அவரை மெட்ராஸ்லயே விட்டுட்டு எல்லாரும் சிம்லாக்கு போயிட்டோம் போயாச்சு. அவர் இங்கேருந்து தகவல் சொல்வாரு. அவருக்கு ஒரு ரெண்டு சீன் வச்சோம். அம்மா வந்து சீரியஸா இருக்காங்கன்னு ஒரு போன் ஒண்ணு, அம்மா சரியா போயிட்டாங்கன்னு ஒரு போன், அதோட
இரு அதாவது இருக்கோங்கிறது படத்துல
இருக்கு படத்துல இருக்கோங்கிறது ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு ஒரு அவருக்கு ஒரு சீன் கொடுத்தோம். ஸோ அது வந்து அவரே சிரிச்சு இந்த சிம்லால இல்லாதனால சிம்லாக்கு எல்லாருக்கும் ஒரு ப்ரோக்ராம் மேனேஜர் மாதிரி ஆக்டிங் அப்படின்னு அந்த அளவு அவருக்கு அந்த படம் வந்து அமைஞ்சுது. அந்த படமும் ஓரளவு நல்லா போச்சு. அவருக்கு நல்ல பேரும் வந்தது. அவருக்கு காமெடிலாம் அந்த படம் பண்ணாரு, அதெல்லாம் நல்லா வந்தது. அதுக்கப்புறம் பரீட்சைக்கு நேரமாச்சு இல்ல, எல்லா படம் எல்லா கேரக்டரும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, படமெல்லாம் ஷூட் பண்ண ஆரம்பிச்சு. திடீர்னு வந்தார், சார் நான் பரீட்சைக்கு நேரமாச்சுல, ஏதாவது ஒரு ஸ்டில்லா இருந்தாலும் பரவாயில்ல சார், நான் சிவாஜியோட நடிக்கணும்னாரு. சார் வந்து எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எல்லா ரோலும் இது வரைக்கும் மத்தெல்லாம் சின்ன ரோலா இருக்கு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர் ரோல்ல கிரியேட் பண்ணி அதுக்குன்னு இவர் கொடுத்தோம். அதுல டைலாக் இல்ல, ஒரு சாங் மாண்டேஜஸ்ல மாண்டேஜஸ்ல இவர் வருவாரு. சாங் மாண்டேஜஸ்ல டெல்லி கணேஷ் வந்துட்டு சுஜாதாக்கு ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி ஒரு ஒரு மூணு நாலு ஷாட். பட் அதுக்கே அவர் பெரிய சந்தோஷப்பட்டாரு. நான் முதல்ல பரீட்சைக்கு மேல நேரமாச்சு ஓடதான் சிவாஜியோட நடிச்சேன் சொல்லு. இப்ப கூட ரெண்டு இன்டர்வியூல சொன்னார். நான் நினைச்சேன், ஐயோ பாவம், ஒரு ஒரு ஷாட்டுக்கு இப்படி சொல்றாரு பாரு, எவ்வளவு அவருக்கு சிவாஜி மேல ஒரு பற்றுங்கிறது இப்ப அப்பதான் எங்களுக்கு புரிஞ்சுது. அது ஒரே ஒரு ஷாட்டு தான். அவர் வந்து வருவாரு, சுஜாதா பிடிப்ப சிவாஜி பார்த்து ஏதோ சொல்வாரு. அந்த அந்த பாட்டுல என்ன வரப்போகுது, டைலாக் என்ன தெரிய போகுது, ஒண்ணும் கிடையாது. பேசுவாரு, சிவாஜி அழுவாரு, காய்ச்சிட்டு போவாரு. இதுதான் இந்த மாதிரி ஒரு ஷாட்டு தான் அவருக்கு இருந்தது. அப்புறம் அப்படியே வந்தோம்னா அப்புறம் நாயகன் சமயத்துல நாயகன் சமயத்துல அவரு அந்த படத்துல இல்ல, அவரு அவர் இல்ல அந்த படத்துல. அவருக்கு முதல்ல அவங்க அவங்க எங்களுக்கு சொன்னது வந்து அனந்த் நாகு, ஆஹ் நம்ம கிரீஷ் கர்நாடு, ஓம் பூரி, நசீருதீன் ஷா தான் அந்த வேலைக்கு ரோட் ரோலுக்கு சொன்னாங்க. பட் எங்க அப்பா என்ன, ஏற்கனவே ஆஹ் அந்த தாத்தாவா நடிச்சவர் வந்து வாசுதேவ ராவுன்னு சொல்லிட்டு சோமன துடின்னு ஒரு அந்த காலத்துல பெரிய படம், இது ஆர்ட் பிலிம், அதுல நடிச்சவர். கோகா கபூர்னு அவரெல்லாம் எல்லாருமே நான் அந்த படத்துல அந்த ஹிந்திக்காரங்களாம் நடிக்கிறவங்க அத்தனை பேரும் மிருணால் சென்ல நடிச்ச படம் ஆக்டரா இருப்பாங்க, இதுல இருக்கும். ஆனா அவங்க எல்லாம் அவ்வளவு தெரிய தெரிஞ்சவங்க கிடையாது, அவங்களுக்கு அவ்வளவு தெரியாது. வேற அனந்த் நாகோ கிரீஷ் கர்நாடா தெரியும், எல்லாம் வந்து இது மாதிரி நம்ம ஆர்ட் பிலிம்னு தெரியும். உடனே எங்களுக்கு பயம் வந்துருச்சு, ரொம்ப ஆர்ட் பிலிமா இருந்தா யாரும் வாங்க மாட்டாங்களேன்னு பயம் வந்துருச்சு. என்ன அவ்வளவு கமர்ஷியல் அவ்வளவு செலவு பண்ணி எடுக்கிறோம், ஆர்ட் பிலிம் மாதிரி ஆயிடுச்சுன்னா கஷ்டங்கிறதுனால எங்க அப்பா என்ன சொன்னாரு, டினு ஆனந்த போடணும்னாங்க இந்த பைத்தியக்கார அப்பா. சரி நீ டினு ஆனந்த போடு, இதுக்குள்ள போடு, இந்த ரோலுக்கு நீ டெல்லி கணேஷ போடு அப்படின்னு டேர்ம்ஸ்.
அதனால டெல்லி கணேஷ் அவங்க ஒத்துண்டு இதை பண்ணாங்க. ஆனா அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேல நடிச்சு கொடுத்துட்டாரு. அதுதான் ஒண்ணு எங்களுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துட்டு இது பண்ணாரு. ரொம்ப சந்தோ சந்தோஷமாச்சு, எல்லாமே இதுவாச்சு. அதுக்கப்புறம் கதாநாயகன்லயும் நடிச்சாரு. அப்புறம் எங்க அப்பா ஒரு ரெண்டு மூணு சீரியல் பண்ணாங்க, அதுல நடிச்சு கொடுத்தாரு. நிறைய எல்லாருக்கும் யாராவது நீ ஷார்ட் பிலிம் எடுக்கிறேன்னா நேரா டெல்லி கணேஷ்ட போனா போதும், அவர் வந்து ரெண்டு நடிச்சு கொடுத்துருவாரு. இந்த பைசா எல்லாம் வேணாண்டா நான் அந்த அளவுக்கு அவருக்கு நடிப்புக்கு மேல அவர் ஒரு இது சார், அவருக்கு ஒரு பேஷன். அவருக்கு அவருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவருக்கு ஷூட்டிங் போகாம இருந்தாருன்னா அவருக்கு பைத்தியம் பிடிச்சிரும். அந்த அளவுக்கு ஒரு பேஷன் இருந்தது அவருக்கு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன். அது மட்டும் இல்ல, ஒரு ஒரு தேசபக்தி ஜாஸ்தி, ஒரு இது இருக்குது. இதெல்லாம் வந்து தெரியவே தெரியாது பல பேருக்கு. அவர் ஏர்ஃபோர்ஸ்ல இருந்திருந்தாலும் ஒரு தேசபக்தி உண்டு அவருக்கு உண்டு. நாங்க வந்து ஊவே சாமிநாத ஐயருக்கு வந்து ஒரு விழா எடுத்தோம். நினைவு மண் இல்லத்தை வந்து அதை வாங்கி, அது மூப்பனார் ஐயா தான் வாங்கினார். மூப்பனார் ஐயா தான் எல்லாமே ஏற்பாடு பண்ணி வாங்கி அந்த இடத்த வாங்கி அது நினைவு இல்லமா கன்வெர்ட் பண்ணி பண்ணார். அதுக்கு வந்து ஒரு விழா எடுத்தோம். ஜெயலலிதா அம்மா பீரியட்ல அகேன்ஸ்ட் பார்ட்டி அப்போ அவங்க இவங்க எடுத்தாங்க. எடுத்த உடனே அவர் ஊர் உத்தமதானபுரம்னு ஒரு ஊர், அங்கதான் அவரோட நினைவு. அங்கேருந்து கும்பகோணம் மட்டும் ஜோதி கொண்டு வர்றது இது பண்ணிட்டு நல்ல நல்ல பெரிய பெரிய ஆட்கள்லாம் பண்ணோம். சாரதா நம்பி ஆரூரன், புலவர் கீரன், அப்புறம் வந்து நம்ம இவருக்கு நா பாண்டுரங்கன், குமரி ஆனந்தன், அப்புறம் ஔவை நடராஜன், அப்புறம் கிறிஸ்டியன் காலேஜ் ஒருத்தர், அவர் ஒரு ஏழு எட்டு பேர் பேச்சாளர்கள். ஆஹ் நம்ம ரவி பாரதி தான் அவர் க கவிதை தொகுப்பெல்லாம் அவர் அவர் பக்கம் வந்து இந்த மாதிரி பல ஆளுங்களை வச்சுன்னா அதுல இவரை நாங்க கூப்பிட்டோம், நம்ம டெல்லி கணேஷ் நீங்களும் வாங்கன்னு. அப்புறம் அவர் சொன்னாரு, யோ யானைக்கு நடுவுல மூஞ்சூர் மாதிரி இருப்பேன் நானே, இவ்வளவு பெரிய பேச்சாளர்கள் நடுவுல இலக்கியவாதிகள் இது என்ன போய் நடுவுல பார்த்தா நான் என்னையா பேச போறேன்? இல்ல இல்ல சார், உங்க நீங்க உங்களை பார்த்தாலே ஒரு இது இருக்கு, அவர் வாங்க அப்படின்னு வந்தாரு. ரொம்ப அருமையா பேசினார். வந்ததுக்கு ரொம்ப அருமையா பேசினாரு. ஊவே சாமிநாதையரோட சாதனைகள் இருந்ததுனாலதான் இன்னைக்கு இன்னைக்கு சிலப்பதிகாரமோ தி திருக்குறள் பாடலோ இது எல்லாமே வந்ததுங்கிறத பத்தி ரொம்ப விளக்கமா பேசினாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஊவே சாமிநாதையரோட ஆஹ் சாதனைகளை பத்தி பேசினாரு. ஆஹ் திருக்குறளோ சிலப்பதிகாரமோ ஆஹ் சீவக சிந்தாமணியோ இந்த மாதிரி சீவக சிந்தாமணி கிடைக்கல, குண்டலகேசி கிடைக்கல, சீவக சிந்தாமணி கொஞ்சம் கிடைச்சது, குண்டலகேசி பாதி இது பண்ண எல்லாத்தையும் வாங்கி எடுத்த எடுத்து பண்ணதுல அவருக்கு ஒரு நல்ல ஒரு தமிழுக்கு ஒரு நல்ல பொக்கிஷம் கிடைச்சதுங்கிற மாதிரி நல்லா பேசினார் டெல்லி கணேஷ். எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்க ஊருக்கு வந்துட்டோம். மூப்பனார் ஐயா என்ன பண்ணாரு, ஒரு பத்தாயிரம் ரூபாய் என்னமோ என்ன அமௌண்ட் ஞாபகம் இல்லை எனக்கு, ஒரு அமௌண்ட்டை கொடுத்து ஒரு கவர்ல கொடுத்து நீங்க போய் டெல்லி கணேஷ் கொடுத்துங்க, ஏன்னா ரெண்டு மூணு நாள் அவர் ஷூட்டிங்கை விட்டு வந்தாரு, அவரோட நம்ம கொடுக்குறது ஏதோ சாதாரண அமௌண்ட்டை நம்ம யூஸ் பண்ணுங்க அப்படின்னாரு. போய் எடுத்துன்னு போயிட்டு நம்ம மேனேஜர் கொண்டு போய் கொடுத்தாரு. கொடுத்தோடனே என்ன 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 தப்புல என்ன நீ இவ்வளோ இழப்பு இது பண்ணு என்ன அவமதிச்சிட்டீங்களே அப்படின்னாரு. என்ன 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 இவ்வளோ சீப்பா என்ன என்ன எடை போட்டு, எனக்கு இருக்காதா தேசபக்தி, எனக்கு இருக்காதா தமிழ் பற்று, எனக்கு இருக்காதா இது, இங்க வந்து பணத்துக்கோசரமா நான் வந்தேன்னு நினைச்சீங்களா, பணத்துக்கோசரம் வந்தேன்னு நீங்க இந்த மாதிரி பண்றீங்களா, ஐயோ நான் இது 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 நீங்க மாதிரி நீங்க கொடுக்க போறேன்னு தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன் அப்படி ரொம்ப ஒரு இமோஷனல் ஆயிட்டார். அதுக்கப்புறம் சரி சார் நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு எனக்கு மூப்பனார்ட்ட கொண்டு போய் கொடுத்தோம். கொடுத்தோடனே அப்புறம் இங்க ஒரு திடீர்னு டெல்லி கணேஷ் எங்கேயோ பட்டு தட்டி கொடுத்துட்டு அவர்கிட்ட ரொம்ப பேசிட்டு அவர்கிட்ட இது பண்ணாரு. அதுல கொஞ்சம் மூவ் ஆயிட்டாரு டெல்லி கணேஷ். அவர் தமிழ் மாநில காங்கிரஸ்க்கு வேலை பார்த்தார். அவரும் வந்து ரெண்டு மூணு இடத்துல பிரச்சாரத்துக்கு வந்தார். நம் தமிழ் மாநில காங்கிரஸ் டிஎம்கே அவர் மூப்பனார் மேல இருக்கிற மரியாதைக்கு வந்தாரு. அவர் அவர்
அதே மாதிரி அவர் அவருடைய பிராமின் இதுலயோட ஏதோ இங்க இதுல இருந்தார் சார், அசோசியேஷன்
பிராமின் அசோசியேஷன்ல அவர் பெருசா அசோசியேஷன்ங்கிறது கிடையாது. பிராமின்ஸ் ஏதாவது அவங்க ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்தாங்கன்னா அந்த மீட்டிங்ஸ் கூப்பிட்டாங்கன்னா அது போவாரு. பட் ஆனா பிராமின் அசோசியேஷன் ஒரு ஏழு எட்டு பிராமின் அசோசியேஷன் இருந்ததுனால அவர் வந்து சில அசோசியேஷன் கொஞ்சம் யாரு கொஞ்சம் நல்லா பண்றாங்களோ அவருக்கு பண்ணாரு.
நல்லா
அதெல்லாம் அவர் அந்த அந்த இதுவும் உண்டு. அதே சமயத்துல அவர் மத்த காஸ்டையும் அவர் வந்து நல்லா மதிக்கக்கூடியவர். ஏன்னா ஏர்ஃபோர்ஸ்ல இருந்தவர்னால அவருக்கு அந்த இது மனிதர் ஈக்குவலா என்ன பிராமணர் தன்னுடைய உரிமைகளுக்கோசரம் அவர் கே கேட்டு இருந்தார்.
எல்லா மனிதர்களையும்
அது அவருடைய அவருடைய விருப்பு. இப்படி அவர் வந்து அவர் பர பரிமாணம் உள்ள இது பரிமாணங்கள் கொண்ட நடிகர்கள் எல்லா விதத்திலையும் பண்ணிருக்காரு. ஹீரோவாவும் ஏதோ ரெண்டு படத்துல பண்ணியிருக்காரு. எல்லா எல்லாம் பண்ணாத கேரக்டருக்கெல்லாம் அப்பா அப்பா தம்பி, அண்ணா எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்காரு. அவர் பண்ணாத கேரக்டரே இல்லை இல்லை இருக்காது. பழகுவதற்கு இனிமையான மனுஷன். அதனால அவரோட இழப்புங்கிறது தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெரிய இழப்பாக இருக்காது. எங்களை முக்தா பிலிம்ஸை பொறுத்து நான் அவர் ஒரு நல்ல மனிதர், எங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்த மனுஷன்.
நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.